Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai Sadgurunatha. இந்த வீடியோ பதிவில் ரொம்ப முக்கியமாக ஷிரடியில் பார்க்க வேண்டிய ரெண்டு இடம். ஒன்று, ஷிரடியினுடைய எல்லை தெய்வமாகிய வீரபத்ரர் அப்படின்னு சொல்லி விட்டோபா ஆலயம்னு சொல்லுவாங்க, அது ஒன்று. இன்னொன்று ஸ்ரீ சிவனேசன் சுவாமிகளுடைய சமாதி. இது ரெண்டுமே ஷிரடியில் அவசியம் பார்க்கக்கூடிய முக்கியமான இடம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த விரோபாலயம், நம்ம சாயி சச்சரிதத்தில் ஷியாமாவுக்கு ஒரு பாம்பு கடிச்சிரும். அப்போ பாம்பு கடித்த உடனே கூட இருந்தவங்கெல்லாம் விரோபாலயத்துக்கு கூட்டு போங்க, விரோபாலயத்துக்கு கூட்டு போங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த ஆலயம்தான் இது. இது ஷிரடியினுடைய எல்லை தெய்வம். மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஷிரடி பரிக்கிரமா சாலையில் தான் இந்த ஆலயம் இருக்குது. ரொம்ப முக்கியமான இடம், கண்ணாடி ஆலயம். நான் ஷிரடிக்கு யாத்திரை கூட்டுட்டு போகும்போதெல்லாம் இங்கே எல்லாரையுமே அடியன் கூட்டு போகிறது ரொம்ப உயர்ந்ததான ஒரு வழக்கம். ஆகையினால் ஷிரடி சேத்திரம் போகிறோம் அப்படின்னா அங்கே இங்கன்னு இல்லாமல் சுவாமியினுடைய சம்பந்தப்பட்ட எல்லா இடங்களுக்கும் போகிறதுன்றது ரொம்ப முக்கியம். அதை மட்டும் கொஞ்சம் மனசில் நல்லா ஞாபகப்படுத்தி கொள்ளுங்க. வீரபத்திரர் ஆலயம் இதில் வந்து ஆண்களுக்கு மட்டும்தான் உள்ள அலோடு, பெண்களுக்கு உள்ள அலோடு கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த சொரூபம் வீரபத்ரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாமியினுடைய மூல விக்கிரக மூர்த்தியே இப்படி தான். மராட்டி தேசத்துலலாம் இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய மிகச்சிறந்ததான இடம் சத்குரு சிவனேசன் சுவாமிகளுடைய சமாதி இருக்கக்கூடிய இடம். இப்போ தான் நம்ம லைவ் பார்த்தோம். மகாசமாதி 29வது மகாசமாதி ஆராதனா வைபவத்தினுடைய லீலைகளை நம்ம அனுபவித்தோம். அதோடு சேர்த்து இந்த இடத்துல தான் நம்மளுடைய பாபாவினுடைய அடியவர் சத்குரு ஸ்ரீ சிவனேசன் சுவாமி அவர்களுடைய சமாதி இருக்கிற இடம் இதுதான். ஷிரடிக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா இங்கே அவசியம் வரணும். சாநித்தியம் கொட்டி கிடக்கு இந்த இடத்துல, சரிங்களா? அவ்வளோ ஈஸி கிடையாது இங்கெல்லாம் வர்றது. இங்கே தான் அந்த சிவனேசன் சுவாமிகளுடைய பரம அடியவர் பக்தை ஜெரின் சொல்லக்கூடிய அந்த அம்மாவினுடைய சமாதி கூட இதோ இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் அந்த அம்மாவுடைய சமாதி. நீங்கள் ஷிரடிக்கெல்லாம் வரீங்கன்னா அவசியம் இங்கே வந்து பார்க்கணும். சுவாமிகளுடைய இடத்துல இருக்கக்கூடிய துவாரகா மாயி, இவர் தான் நம்மளுடைய சத்குரு சிவனேசன் சுவாமிகளுடைய துவாரகா மாயி. அவருடைய திருவடி சொரூபம் இங்கே இருக்குது. அவருடைய அழகான வரையப்பட்ட சொரூபத்தை பாருங்கள். ரொம்ப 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 அற்புதமானது, காண கிடைக்காது. ஷிரடிக்கெல்லாம் வந்தீங்கன்னா இங்கெல்லாம் அவசியம் வாங்க அப்படின்றத அடியேன் மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன்.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய சமாதியை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. எந்த மகாத்மா குருநாதருக்காகவும் பாபாவோட அடியர்களுக்காகவும் வாழ்ந்தாரோ அந்த அடியவருடைய சமாதி தோ இதுதான். ஸ்ரீ சிவனேசன் சுவாமிகளுடைய சமாதி. நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. அவருடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும். அவரை போலவே நம்ம பாபா கிட்ட எதையும் எதிர்பார்த்திடாத ஒரு பக்தி செய்யணும், குரு பக்தி வேணும் அப்படின்றத பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. இவங்கள்ட்டெல்லாம் போய் உலக விஷயத்தை கேட்குறத காட்டிலும் எனக்கு குரு பக்தியை கொடுங்க அப்படின்னா இந்த மகான்கள் அருள் செய்வார்கள். ஆகையினால குரு பக்தி வேண்டும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனையோட இந்த வீடியோ பதிவை முடிப்போம். ஓம் சாய்ராம்.